வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு என்னன்னா, கூகுள் பே, ஃபோன்பே வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக வந்துட்டு பணம் பெறலாம் அப்படின்னு ரிசர்வ் வங்கி வந்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது உங்கள் பேங்க்லேயே வந்து அமௌண்ட் இல்லை அப்படின்னாலும் இந்த கூகுள் பே, ஃபோன்பேவை பயன்படுத்தி நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிக்க முடியும் ஃப்ரீயாகவே அப்படிங்கிற மாதிரி. இந்த ஆப்ஷன் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, யார் என்ன தகுதி வேணும், இதுக்கு ஏதாச்சும் வயது வரம்பு இருக்கா அப்படின்ற அனைத்து தகவலையும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிசர்வ் பேங்க் அதாவது ஆர்பிஐன்னு எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா வங்கிகள் அனைத்திற்குமே, இந்தியாவில் இருக்க அனைத்து வங்கிகளுக்குமே ஆர்பிஐ சொல்கிறது மட்டும்தான் கேட்கணும். அது லீவாக இருந்தாலும் சரி, வட்டி விகிதமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம்னாலுமே ஆர்பிஐ சொல்கிறது மட்டும்தான் கேட்கணும். அது அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் வந்துட்டு எக்ஸிக்யூட்டே பண்ணணும். இதுக்கும் கூகுள் பேக்கும் என்னடா சம்மந்தம், ஃபோன்பேக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது இல்லைங்களா, ஸோ அதுவும் ரிசர்வ் பேங்க் அதாவது ஆர்பிஐ சொன்னால் மட்டும்தான் வந்து கூகுள் பே, ஃபோன்பே இது எல்லாமே வந்து பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிசர்வ் வங்கி ஒரு புதிய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கூகுள் பே, ஃபோன்பே யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈஸியாக நீங்கள் கடன் எடுத்துக்கலாம், வேறு யார்ட்டையும் போய் கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. அண்டு வேறு ஏதாச்சும் அன்னோன் ஆப்ஸில் போய் நீங்கள் எடுக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. இது எப்படி எடுக்கணும், இதுக்கான வயசு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வயது வரம்புங்கிறது கிடையாது. 18 வயசு ஆயிடுச்சுனாவே நம்மளுக்கு டெபிட் கார்டு அதாவது கார்டு, ஏடிஎம் கார்டு வந்து வந்துடும். அதை வச்சு தான் நாம் அதாவது ஃபோன்பேவாக இருக்கட்டும், கூகுள் பேவாக இருக்கட்டும் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 18 வயசு நிரம்பி இருந்தாவே போதுமானது. இப்போது இது எப்படி எப்படி எடுக்கணும் அப்படின்ற அனைத்து தகவலையும் பார்த்துடலாம். என்ன சொல்லியிருக்காங்க ஆர்பிஐன்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைய டிஜிட்டல் உலகில் அனைத்து பண பரிவர்த்தனைகளும் நொடி பொழுதில் எளிதாகியுள்ளது. குறிப்பாக இந்தியாவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை செய்பவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் யூபிஐ மூலமாக ப்ரீ சாங்ஷன்டு கிரெடிட் லைன் எனப்படும் கிரெடிட் தொகையை முன்கூட்டியே பயனர்கள் பெறுவதற்கான வசதியை அறிமுகப்படுத்த ரிசர்வ் வங்கி முடிவு செய்துள்ளது. வங்கிகள் இந்த முறையின் கீழ் கடன் வழங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக செப்டம்பர் 4 அன்று ரிசர்வ் வங்கி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயனர்களின் வங்கி கணக்கில் பணம் இல்லாவிட்டால் யூபிஐ மூலம் கிரெடிட் தொகையை பெற்று செலவு செய்யலாம். கிரெடிட் லைன் ஓப்பனில் இருக்கும் வரை கடன் வாங்கியவர் அந்த தொகையை திரும்பி செலுத்தி மீண்டும் கடன் பெறலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு லேப்டாப் வந்து வாங்குறீங்க, ஆனால் அதுக்கான காசு உங்ககிட்ட இல்லை. அப்போ வந்து இந்த UPI pre sanctioned credit line அப்படின்றத பயன்படுத்தி நீங்கள் அந்த அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து திரும்பி செலுத்தினா போதும். அதுக்குன்னு ஒரு டேட் கொடுப்பாங்க, அப்போ திருப்பி செலுத்துகிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து யூபிஐ பேமெண்ட்ஸ், அதாவது ஃபோன்பே, கூகுள் பே, இது அனைத்திலுமே வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம் இந்த ஆப்ஷனை அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.